நெருங்கு பைந்தருக்குலங்கள் நீடு காடு கூட நேர் வருங்கருஞ்சினத்தடக்கை மானவேட சேனைதான் பெருந்தளந்திரைக்கடல் பரப்பிடை புகும்பெரு கருந்தரங்க நீள்புணர் கன்னி காளி கன்னி ஒத்ததே. இங்கே சொன்னார், அதாவது நெருங்கு பை தருக்குலங்கள், தருனா மரம், அப்படியே நல்லா அடர்ந்த காடு என்பதனால மரங்கள் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக வளர்ந்துருக்கிறது, நல்லா உயரமாக வளர்ந்துருக்கும், நல்ல தடிமனாக இருக்கும். ஏன்? அடர்ந்த காட்டுப்பகுதியில் கூடிய மரங்கள் நாற்பது அடி ஐம்பது அடிக்கு உயரமாக நிற்கும். இன்றைக்கும் நாம் செல்ல முடியாத இடத்துல இருக்கக்கூடிய அந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது அடி அறுபது அடிக்கு விழுதுகளே இல்லாமல் நேர்கோட்டில் இருக்கிற மரங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி நெருங்கு பைந்தரு குலங்கள், பல்வேறு வகைப்பட்ட மரங்கள், அதில் தேக்கு இருக்கலாம், தேவதாறு இருக்கலாம், இன்னும் எதெல்லாம் உயரம் உயரமாக வளருமோ அந்த மரங்கள், இன்னும் வேறு வேறு வகைப்பட்ட மரங்கள். எனவே அவையெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குதான். நெருங்கு பைந்தரு குலங்கள், பசுமையான மரக்கூட்டங்கள். அதுக்கப்புறம் அந்த நீடு காடு கூட நேர், அந்த காட்டுக்குள்ளே அப்படி புகுந்து வரும் கரும் சிலை தடக்கை மானவேளர் சேனை தான். இந்த வேடர் கூட்டம் கருத்த நிறமுடையவர்கள். அந்த காடோ பசிய காடு, பசிய நிறமான காட்டுக்குள்ள இந்த கருத்த நிறமுடைய வேடர் கூட்டம் அப்படியே உள்ளே போகுது. இதை நீங்கள் அப்படியே ஒரு தூர காட்சியாக காட்டணும். ஒரு லாங் ஷாட்டில் வச்சு காட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படியே பச்சை பசேல்னு தெரியுது, அதில் ஒரு கருப்பாக ஒரு கோடு போகிற மாதிரி போகுது. என்னங்க அங்கே தெரியுதுன்னா அப்படியே அந்த லாங் ஷாட்டை அப்படியே க்ளோஸ்அப்பில் கொண்டாந்து அப்படி காட்டணும். ஒரு ஒளிப்பதி ப பதிவாளர்கள்லாம் இன்றைக்கி ஆஸ்கார் விருதெல்லாம் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. சேக்கிழாருக்கு எத்தனை ஆஸ்கார் விருது கொடுக்கறது நினச்சி பாருங்கள். அப்படியே தூர காட்சியில் காட்டுறாரு. அப்போ நீங்கள் இதுதாங்க ஒரு, அதாவது ஒரு காட்சியை படுத்துவதில் கேமராமேனுக்கு ஒரு இன்றியமையாத பங்கு உண்டு. டைரக்டர் இருக்கிறார், அவர் இந்த காட்சி இப்படி வேணும்னு நினச்ச உடனே அந்த கேமரா சார் இதை லாங் ஷாட்டில் காட்டலாம் சார் நல்லாயிருக்கும், இல்லை சார் இது க்ளோஸ்அப்பில் காட்டலாம் சார் அப்படின்னு அவன் அவனுடைய ஆலோசனை சொல்ல டைரக்டரை பார்த்து சரி இப்படி ஒன்று எடு அப்படி ஒன்று எடு பார்க்கலாம், எது ரெண்டு கேமரா வச்சுருவாங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் அப்படி தான். இங்கே ஒருத்தன் க்ளோஸ் நிற்பான், ஒருத்தன் லாங் ஷாட்டில் ஒரு நிற்பான், ரெண்டும் ஒரே நேரத்தில் எழுதுவான். அப்புறம் எடிட்டிங்கில் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிடுவான். இது க்ளோஸ்அப் நல்லா இருந்துச்சுன்னா க்ளோஸ்அப் வச்சுக்குவோம், எடி லாங் அப் இது இத்தனை கேமரா வச்சுக்கிட்டு ஒரே ஒருத்தர் தான், இவர் தான் டைரக்டர், இவர் தான் ஒளிப்பதிவாளர், இவர் தான் ஆர்ட் கலைஞர், எல்லாம் இவர் தான். யார்? தெய்வ சேக்கிழார் பெருமான்.
ஒரு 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 காட்சி அமைப்பை, அதுவும் காட்டுக்குள்ளே ஓடுகிறார்கள், அது அப்படியே தூரத்தை இருந்து காட்டுறார். அது எப்படி இருக்குதுன்னார். அதுக்கு ஒரு ஊமை காட்டுறார் பாருங்க. வரும் கரும் சிலை தடக்கை மான வேடர் சேனை தான். ஒரு கூட்டம் கூட்டமாக வந்த அந்த பெரும் படை எப்படி இருக்குதுன்னா, பெரும் தடம் திரைக்கடல் பரப்பிடை புகும், அப்படியே ஒரு கடல் பகுதியை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிற ஒரு ஆறு. என்ன ஆறு அப்படின்னு கேட்டால் அது சொல்கிறாரு, அந்த ஆற்றினுடைய பகுதியில் பெரும் கருந்தரம் நீள் புனர் கலிந்தி கண்ணி ஒத்ததே. இந்த கலிந்தி என்று சொன்னது காலிந்தி என்கிற நதி. அது என்ன காலிந்தி நதின்னு கேட்டால், கங்கை என்கிற ஆற்றுல யமுனை என்கிற ஆறு கலக்குது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்து கொள்ளுங்க, வாய்ப்பு இருந்தால் இன்னைக்கு கூகுளில் போய் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு நதியும் கலக்கிற இடத்துல ஒரு நிற வேறுபாட்டை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம சேட்டலைட் பிக்சர் வச்சு பார்க்குறோம், நீங்கள் மறந்துடக்கூடாது. இவர் தமிழ்நாட்டில் இந்த புராணம் பாடும்போது குன்றத்தூர் எங்கே தில்லையில் உட்கார்ந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்கார்ந்து பாட்டை எழுதுறார். இந்த காட்சி எங்கே இருக்குது? கங்கையும் யமுனையும் சங்கமிக்கிற இடம் அலகாபாத்தில் இருக்குது. இங்கே உட்கார்ந்துக்கிட்டு அலகாபாத்தில் இருக்கிற கங்கையும் யமுனையும் சங்கமிக்கிறது. அதில் அந்த கங்கையினுடைய நதியில் க யமுனை என்பது, அந்த கங்கை என்பது தெளிந்த நீராக நிற்பது. அதில் இந்த கருத்த நிறமான க யமுனை போய் கலக்குதான். யமுனையின் நிறத்தில் நிற வேறுபாடு உண்டு நீரில். எப்போ சொன்னார்? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. என்ன காட்சி நினச்சிப்பாங்க. சாத்திய இந்த மாதிரி ஒரு காட்சி இந்த நூல் இருக்குதுன்னு அங்கே இருக்கவனுக்கே தெரியாது. இங்கே ஏன் இதெல்லாம் தாங்க அருள், இறைவன் என்கிற அந்த கருணை. சேக்கிழாருக்கு என்ன பண்ணார்? சேட்டலைட் பிக்சர் எடுத்து காட்டுறார். தப்பா இங்கே பார்த்துக்க, இந்த மாதிரி கங்கை இப்படி இருக்குது, யமுனை வந்து சேருது, நிற வேறுபாடு தெரியுதா, எழுதிரு அப்படின்ட்டார். இப்போ அவருக்கு என்னத்த எத்தனை கொடையத்தான் கொடுத்துருக்கிறார். அப்போ நீங்கள் சும்மா ஏதோ ஒரு லைன் கதை சொல்லிட்டாங்க கண்ணப்பர், சரி கண்ணப்பரை பற்றி ஒரு அப்படியே புராணத்தை பா அப்படிலாம் பாடலை, அப்படியே அவருக்கு டோட்டல் ஸ்க்ரீனில் அப்படியே காட்டிட்டார். அவர் எதெல்லாம் அறிவுக்குள்ளே அப்படியே இறைவன் காட்சிப்படுத்தினானோ அது அப்படியே வரிகளாக வந்துருச்சு. இதுதான் உண்மை என்பதை நீங்கள் ஆழமாக படிக்க படிக்க உணரலாம். எனவே இறைவன் கண்ணப்பருடைய வரலாற்றை நடந்த நிகழ்வை இவருக்காக பதிவு செய்து அப்படியே பிரத்யோக காட்சிங்கிறாங்களே, சிறப்பு காட்சி அவருக்குன்னு தனியாக போட்டு காட்டி நீங்கள் பார்த்து எழுது சாமி அப்படின்ட்டார். அப்படி சேக்கிழார் பெருமான் அந்த காட்சியை பார்த்து அப்படியே கொடுத்த வரலாறு.
சாதாரண செயலே இல்லை. அதுவும் இந்த பெரிய புராணம் என்கிற ஒரு நூல் நம் வாழ்க்கைக்கு போதுமான எல்லாம் இருக்குது. நம்ம ஒரு பல நூல்களை கற்று எனக்கு அந்த நூல் தெரியும் இந்த நூல் தெரியல, ஒரு நூலை படித்து அது ஒன்றில் ஒழுங்காக படித்து ஒழுங்காக நின்னா அதுவே பெரிய. அப்படி இந்த ஒரு நூல் ஒரு ஒப்பற்ற நூல். இதனுடைய சிறப்பு வேறு நூலுக்கு இல்லை, வேறு வேறு நூலுக்கு வேறு வேறு சிறப்பு உண்டு. இதற்குள்ளே எத்துணை இருக்கிறது பாருங்க. எனவே கரும் தரங்க நீள், அப்படியே கருத்த நிறமான நீர் அப்படியே உள் புகுதான். நீள் புணர் கலிந்தி கன்னி ஒத்ததே. எனவே காளிந்தி என்று யமுனைக்கு ஒரு பேர் உண்டு. அந்த நதியை போன்று வேடர் கூட்டம் பசிய காட்டுக்குள்ளே புகுந்தாங்க. எப்படி யமுனை என்கிற ஆறு கங்கை என்கிற ஆற்றுக்குள்ளே கலப்பது போல பசிய நிறமான காட்டுக்குள் இந்த வேடர் கூட்டம் என்கிற யமுனை நதி உள்ளே புகுந்தது அப்படின்னார். இது தூர காட்சி. நீ வரார்.